என்னது இது? இந்த கடியாரம் மணி 9 காட்டுது, ஆனா 2 மணி தான் அடிக்குது. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்க. ஒண்ணே, இதை யாராவது எம்எல்ஏக்கு பிரசன்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஐயோ, என்னங்க இது? கடியாரத்து கண்ணாடி உடைஞ்சு கிடக்கு.
எம்எல்ஏன்னு சொன்ன உடனே கண்ணாடி கூட தூள் தூளா போயிடுது பத்தியா? ஆமா, இது யார் உடைச்சிருப்பாங்க?
தெரியலீங்களே.
வீராசாமி, சமையல் வீராசாமி. ஏப்பா, அந்த கடியாரத்துல கண்ணாடி உடைஞ்சிருக்குதே, நீ தானே உடைச்ச?
பாருங்க, அந்த கடியாரத்தை நம்ம முதலாளியோட அருமை மச்சனை சாட்சாத் காமுதான் உடைச்சிருக்கணும்.
அது எப்படி அவ்வளவு நிச்சயமா சொல்ற? அவனுக்கு என்ன மூளை கோளாறா?
அப்ப மூளை கோளாறா இருந்தாதான் ஆஸ்பத்திரியில சேர்க்கலாமே. இது ஆஸ்பத்திரியிலையும் சேர்க்க முடியாத, வீட்லயும் வச்சு பார்க்க முடியாத ஒரு அபூர்வமான கேசுங்க.
என்ன மாதிரியா?
ராமு எதை பாக்குறாரோ தானும் அதுவாவே மாறிட்டதா நினைச்சு சதா கனவுலகத்திலேயே மறந்துகிட்டு இருப்பாரு. முந்தா நாள் பாருங்க, அடுப்படிக்கு வந்தாரு. அங்க இருக்கிற அனுமார் கேலண்டரை பார்த்தாரு. தானும் அனுமாராவே மாறிட்டதா கனவு காண ஆரம்பிச்சிட்டாரு.
அப்புறம்
அடுப்புல இருந்த கொள்ளிக்கட்டையை எடுத்துக்கிட்டு ராவணனை எரிக்கிறதா நினைச்சு என்னையே எரிக்க பார்த்தாரு.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத, எனக்கே உன்னை அசப்புல பார்த்தா ராவணன் மாதிரிதான் இருக்கு.
இந்த பாருங்க, நான் சொல்றதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா டிரைவர் நாகப்பனை கேளுங்க.
ராம விஷயத்துல நீங்க சந்தேகமே பட வேண்டாங்க, அவர் பகல் கனவு காண்றவர் தான்.
இந்திரஜித்துன்னு சொல்லிவிட்டான்.
விருந்தாளி மாமா, இங்க வாங்க.
என்ன
ஆமா, நீங்க எனக்கு என்ன உறவு?
திடீர்னு இப்படி கேட்டா எப்படி? வந்து உங்க அண்ணன் இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு சம்பந்தி, அந்த சம்பந்திக்கு ஒரு சகலை, அந்த சகலைக்கு ஒரு மச்சின, அந்த மச்சினனுக்கு வந்து என் ஒண்ணு விட்ட தங்க, அவ செத்து போயிட்டான், அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தப்ப வந்து இது தூரத்து வரவுல நான் மாமா ஆகணும், வீட்டுக்கு விருந்தாளியா வந்துட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க கூடாது.
தூரத்து உறவா இருக்கிறதுனாலதான் எங்க ராமு அத்தானை பத்தி உங்களுக்கு தெரியல. இந்த வீட்டுல எந்த பொருள் உடைஞ்சாலும் அது காரணம் அவர்தான். அந்த கடியாரத்து கண்ணாடி உடைச்சதும் அவராத்தான் இருக்கணும்.
ராதா, உங்க அண்ணன் உனக்கு கொடுக்கிற தைரியத்துல இந்த வீட்டுல எந்த தப்பு நடந்தாலும் அந்த பழியெல்லாம் என் தம்பி தலைமையில தூக்கி போடுறியே. அந்த கண்ணாடியை உடைச்சது என் தம்பிதாங்கிறத நீ உன் கண்ணால பாத்தியாம்மா?
யாருமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி காரியங்களை செய்யறதுக்கு இந்த வீட்டுல ராமு தவிர வேற யார் இருக்கா? புது கடிகாரம் எவ்வளவு காஸ்ட்லி கிளாக்கு, அவன் பாட்டு உடைச்சு தள்ளிட்டு போயிட்டானே.
என்னங்க இது, நீங்களுமா?
ஜானகி, பகல் கனவு கண்டு கையில கிடைக்கிற பொருள் எல்லாம் உடைக்கிறது மாத்திரம் இல்ல உன் தம்பியுடைய வழக்கம். நாம இப்படி கனவு காண்றோம் என்ற எண்ணத்துல சதா பயந்து பயந்து முதுகெலும்பு இல்லாத கோழை ஆயிட்டான். அதுவே அவனுடைய பெரிய பலவீனமா வளர்ந்து போச்சு. முந்தா நாள் பாரு, ஃபேக்டரிக்கு வந்தவன் வாசல்ல வாட்ச்மேன் மீசையை முறுக்கிட்டு நிக்கிறத பார்த்தான்.
ஐயோ, அப்புறம் தன்னைய மீசைன்னு நினைச்சுக்கிட்டு அந்த வாட்ச்மேன் உதட்டிலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டானா?
ஐயோ, அவனை பார்த்து பயந்து அப்படியே வெளியே நின்னுட்டான். அப்புறம் நான் தான் உள்ள கூட்டிட்டு போனேன்.
உங்களை பார்த்தா கூட தான் அவன் பயப்படுறான். நீங்க தான் எப்பவும் அவனை கண்டிச்சுக்கிட்டே இருக்கீங்களே.
எவ்வளவு கண்டிச்சாலும் உன் தம்பி திருந்தவே மாட்டேங்கிறானே.
இந்திரா கண்ணு, ஏமா ஏன் அழுதுட்டு இருக்க?
ஏமா
காலையில பந்து விளையாடிட்டு இருக்கும் போது அந்த கடிகாரத்து மேல பட்டு உடைஞ்சு போச்சுப்பா.
ஏமா கண்ணாடி நீயே உடைச்ச?
ஆமா.
அதுக்காக நீ ஏமா அழுகுற? போனா போயிட்டு வந்து வேற ஒண்ணு வாங்கிட்டா போச்சு. என்ன பாக்குற? இந்த கடியாரத்தை உன் தம்பி உடைக்கலன்னா வேற எதையும் உடைக்க மாட்டான்னு அர்த்தம் ஆயிடாது. எனக்கு டைம் ஆச்சு, ஃபேக்டரி புறப்படுறேன். வரேன்டா கண்ணு.
சார், அண்ணே, சார் அண்ணே, இந்த வாயில சிகரெட்டை வச்சு பொக்கு பொக்குன்னு ஏன் மூஞ்சில புகையை ஒதுக்கிட்டு இருக்கீங்களே, அதை கொஞ்சம் எடுத்துட்டா பெட்டர்.
அண்ணா,
எனக்கு இருமலும் வாந்தியுமா வருது.
ஏன் வாயில சிகரெட்டை வச்சுக்கிட்டு இருக்கேன்? உனக்கே இருமல வாந்தி வருது.
ஆமாண்ணா ஆமாண்ணே, கோச்சுக்காதீங்க. உங்க வாயில தானே சிகரெட்டை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு தான் வாந்தி வரணும். எனக்கு ஒண்ணு இல்லை, விடுங்க, நல்ல வாசனையா இருக்கு.
சுத்த பயந்தாங்களே இருப்பான் போல இருக்கு.
சார் அண்ணே, சூப்பர்வைசர் வர்றார்.
டேய், அந்த சிகரெட் எடுத்து ஜன்னலுக்கு வெளியே போடு.
காலையில இருந்து இவ்வளவுதான் பேக் பண்ணிருக்கீங்களா?
நான் என்ன சார் செய்யறது? இந்த புது பையன் ஏதாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கான், வேலை செய்ய விடுறதில்ல.
ஆ சுடுது.
உள்ளத்தை சொன்னா சுடத்தான் செய்யும்.
இல்லைங்க, நான் சொல்ல வந்தது
உனக்கு முதலாளிக்கு உள்ள சொந்த பந்தமெல்லாம் வீட்டோட இருக்கணும். இது ஃபேக்டரி, இங்க ஒழுங்கா வேலை செய்.
தாங்க முடியல,
இந்த சாதாரண வேலையை உன்னால தாங்க முடியலன்னா இங்க வேலைக்கே வந்திருக்க கூடாது, வீட்டோட இருந்திருக்கணும்.
கையெல்லாம் எரியுதே.
10 கிளாஸ் கூட பேக் பண்ணல, அது கூட கை வலிக்குதா? லுக், இன்னொரு தடவை நீ வெட்டி பேச்சு பேசுறத நான் பார்த்தேன், முதலாளி கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவேன்.
இவ்வளவு நேரம் சிகரெட் கைக்குள்ளையா வச்சிருந்தேன். ரெண்டு பையனே கையெல்லாம் சுட்டு இருக்கேடா.
பரவாயில்லைங்க, எங்க அக்கா கிட்ட சொல்லி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவுனா எல்லாம் சரியா போயிடும்.
சரி சரி, எல்லாத்தையும் பேக் பண்ணு. சரியான பேக்.
என்ன அது? என்ன போலிங் போடுற நீங்க? ஒண்ணு கூட சரியாவே தெரியல. ஒரு ஊக்கி போடும், அதே பாபு அதையும் அடிச்சுட்டான். என்னடா நீங்க போற போற பக்கம் பார்த்தா இந்தியா தோத்து ஒழிச்சிட்டு போட்டுருக்கு. இதை கேட்கறத விட டிரான்ஸ்கார தூக்கி போட்டு உடைக்கிறதா. இரவல்ல
நல்ல போலர் கிடைக்கலையே. ரேடியோன்னு என்ன பெணாத்திக்கிட்டு இருக்கீங்க?
தோத்துட்டே இருக்கோமே, பெணாத்த வேண்டியதானே.
என்ன தோத்துக்கிட்டு இருக்கோம்?
அப்ப இந்தியா கிரிக்கெட் விளையாண்டு இருக்கு. 6 விக்கெட் இதே ரன் எடுத்தா இந்தியா வின்னு. அதுக்கு ஒரு நல்ல போலர் கிடைக்கலப்பா. இரு வந்துட்டேன்.
எங்க போலரை கூட்டிட்டு வர போறீங்களா?
சூப்பர் வச்சுட்டு என் குறைய சொல்லி அழுதுட்டு வரேன். 6 விக்கெட் எடுத்தா இந்தியா வின்னுப்பா. 6 விக்கெட் எடுத்தா இந்தியா வின்னு.
நான் மட்டும் ஒரு பவுலரா இருந்தா 6 விக்கெட்னா 1000 விக்கெட் எடுத்து இந்தியாவுக்கு வெற்றி தேடி தருவேன். பவுலர் பவுலர் அஞ்சாவது விக்கெட் அவுட், அஞ்சாவது விக்கெட் அவுட். இன்னும் ஒரே ஒரு விக்கெட், அதை எடுத்தார். இதோ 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 பம்பர், இதோ ஃபுல் டாஸ்.
ஏய் ராமு, என்னடா போட்டு எல்லாத்தையும் உடைச்சிட்டு இருக்க?
விடு விடு, என்ன சோபர்ஸ் அவுட் பண்ண விட மாட்டேன்.
என்ன அவுட் பண்ணா முடியாது. வாங்கடா சீக்கிரம். முடிங்க, முடிஞ்சா ஐயோ,
இந்தியா வெற்றி, இந்தியா வெற்றி, இந்தியா வெற்றி.
ராமு,
என் கையில இருந்த பந்து எங்க? என்ன சுத்தி இருந்த ஜனங்க எங்க?
ராமு, என்னடா உளர்ற?
கிரிக்கெட் 6 விக்கெட், இந்தியா வெற்றி.
நான்சென்ஸ். சூப்பர்வைசர், முதல் வேலையை அவன் கணக்கு தீர்த்து வீட்டுக்கு அனுப்புங்க.
அத்தா என்ன மன்னிச்சிருங்க தான், நான் வீட்டுக்கு போன அக்கா ரொம்ப கோச்சுக்கும். 6 நாள் வேலை செய்துட்டேன், இன்னும் ஒரு நாள் டைம் கொடுங்க. ஒரு வாரம் வேலை செய்தேன்னு ஒரு சாதனையே ஏற்படுத்திடுறேன்.
சாதனை ஏற்படுத்த மாட்டேன், நீ தலை வேதனையை தான் ஏற்படுத்துவேன். எனக்கு ஏற்பட போற நஷ்டத்துக்கு கணக்கே இருக்காது. இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கு இங்க வேலை கிடையாது. You are dismissed.
Nagappa, Veerasamy, விருந்தாளி மாமா, பொண்ணு, எல்லாரும் வாங்குங்க. வாங்க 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 வாங்க. எனக்கும் எங்க அண்ணிக்கும் ஒரு பந்தயம்.
என்ன பண்ண?
அதாவது மதிப்புக்குரிய என் அத்தான் ராமு அவர்கள் வேலையை சேர்ந்து இன்னைக்கு 6வது நாள். ஏற்கனவே 5 இடத்துல வேலை பார்த்து கனவு காண்ற பழக்கத்தினால அத்தனை வேலையை விட்டுட்டு 4வது நாள் என் வீட்டுக்கு வந்துட்டேன். அது பாருங்க ஸ்கோர் போர்டு. இந்த வேலையை விட்டுட்டு ஊரை சுத்திட்டு தான் வருவாரு நான் சொல்றேன். இல்ல வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஃபேக்டரியில இருந்தா வருவாங்கன்னு அண்ணி சொல்றாங்க. ஆரத்தி கூட எடுத்து வச்சிருக்காங்க. நீங்க எல்லாம் யார் பக்கம்?
நாங்க ரெண்டு பேரும் உங்க பக்கம் தான்.
நான் ஜானகி அம்மா பக்கம் தான். நீ?
நானும் தான். விருந்தாளி மாமா, சமீபத்துல தான் நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. எந்த பக்கம் சேர்ந்தா ஜெயிக்குமோ பார்த்து சேருங்க.
ஜெயிக்கிற பக்கம் பார்த்து சேர்ற பழக்கம் எங்கிட்ட இல்லம்மா.
உண்மையை சொல்லு, நீ ஊரை சுத்திட்டு வர்றியா இல்ல ஃபேக்டரியில இருந்து வர்றியா?
ஃபேக்டரியில இருந்து தான் வர்றேன்.
இங்க நின்னுடா, உனக்கு ஆரத்தி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. உனக்கு எவ்வளவு திருஷ்டி தெரியுமா?
அக்கா, நான் திருஷ்டி எல்லாம்
என்னடா
திருஷ்டி சுத்திரியா அவன் தம்பிக்கு திருஷ்டி. அது மட்டும் பத்தாது, பெரிய பூசணிக்காய் ஒண்ணு வாங்கி ரெண்டு சுத்து சுத்தி அவன் தலையிலேயே போட்டு உட.
நீங்க என்ன சொல்றீங்க?
பெரிய கிரிக்கெட் வீரனா மாறிட்டதா கனா கண்டுகிட்டு பந்து வீசுறதா நினைச்சு பாட்டில எல்லாம் உடைச்சு தூள் தூளாக்கிட்டான். ஃபேக்டரியில இருந்து கணக்கு தீர்த்து அனுப்பிச்சிட்டேன்.
அத்தா எங்க நம்மள ஏமாத்திட்டு வரான்னு பார்த்தேன், நான் ஜெயிச்சுட்டேன். லாஸ்ட் ஃபேக்டரி 6 நாள். அத்தான் பல இடங்கள்ல வேலையில சேர்ந்து கனவை கண்டு வேலையை விட்டு நீக்கப்படுறது 6வது தடவை. இன்று போல் என்றும் வாழ்ந்து விரைவில் 25வது முறை டிஸ்மிஸ் ஆகி வெள்ளி விழா கொண்டாடணும் நான் மனமாற வாழ்த்துகிறேன்.
ஆஹா, இந்த சின்ன வயசுல உனக்கு எவ்வளவு நல்ல மனசுமா.
அண்ணி ஆராத்தி கொடுங்க. ஏன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது பாருங்க. பாவம் அத்தானுக்கு ரொம்ப திருஷ்டி, என் புத்திசாலி அத்தான்.